மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமா என்னுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அந்த வகையில் பார்க்கும்போது Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே சோழி பிரசன்னம் மட்டுமல்ல, Aanmeegam சார்ந்த அத்தனை விஷயங்களையும் உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகிறேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. என் அன்னை வாராகி பிரத்யேகராவுடைய அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிகழ்வுங்க, ஒரு நிகழ்வு, கண்களில் கண்ணீர் வருகின்றது. ஒருவர் வாழ்க்கையில் பிரத்யேகரா நடத்திய ஒரு அற்புதத்தை தான் சொல்ல போகின்றேன். என் தாயை மாறி யாருமே இல்லைங்க. காரணம் என்னன்னா பிரத்யங்கரா உபாசனை அந்த காலகட்டத்தில் பிரத்யங்கரா உபாசனை ஒரு காலகட்டத்தில் பிரத்யங்கரா உபாசனை தொடங்கியது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வருடத்திற்கு முன் பிரத்யங்கரா உபாசனை. அந்த காலகட்டத்தில் இந்த சிங்க முகத்தால், இந்த சிரித்த சிங்க முகத்தால் வழிபாடெல்லாம் எப்பொழுதோ ஒரு ரகசியமாகத்தான் வைக்கப்பட்டிருந்தது. அதர்வண வேதத்தினுடைய அற்புத வடிவம்தான் என் தாய் பிரத்யங்கரா சிங்கமுகத்தால். இந்த சிங்கமுகத்தால் பிரத்யங்கருடைய வழிபாடு அந்த காலத்தில் கிடையாது. விதியோ வினையோ ஒருவர் சூழ்நிலையின் காரணமாக அந்த தாயை நோக்கி நகர்ந்தார். ஆனால் அந்திம காலம் வரை அந்த தாயை அவளை விடவில்லை. ஒரு நிகழ்வு, அவர் ஒரு அற்புதமானவர். அவர் இறைவனை தேடி, அந்த மூல மந்திரத்தை தேடி, அந்த தியான மந்திரத்தை தேடி அவர் அலைந்தார். அற்புதமான ஒரு அதாவது திருமுருகன் பூண்டி என்ற ஒரு அற்புதமான இடம். அங்கு ஒரு அற்புதமான ஒரு சிவாச்சாரியார் அவரை சென்று நெருங்குகின்றார். ஐயா, நான் ஒரு பிரத்யேகர, அவர் ஒரு நிகழ்வு நடத்துகின்றார். அந்த நிகழ்வுக்கு அந்த ஆச்சாரியார் வருகின்றார். மிகப்பெரிய ஒரு பிரத்யேகர யாகத்தை செய்து முடிக்கின்றார். அவருடைய உச்சரிப்பு, அந்த பிரத்யேகரா மந்திரத்தினுடைய தன்மையெல்லாம் பார்த்து வியந்து அவர் அருகே நெருங்கி நிற்கின்றார். ஐயா, எனக்கு பிரத்யேகரா உபாசனை தெரிந்து கொள்ள வேண்டும், மூல மந்திரம் தியான மந்திரம் சொல்லித் தருவீர்களா என்று கேட்டபொழுது அவர் ஒரு தொகை சொல்கின்றார். இவரால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஐயா, என்னிடம் இப்பொழுது இல்லை, என் அன்னை அருள் புரிந்தால் வருகிறேன் என்று கூறி நகர்ந்து விடுகின்றார். ஒரு ஓரமாக உட்கார்ந்து கண்களில் கண்ணீரோடு, பொறியில் இருந்தால் மட்டுமே உன்னை நெருங்க முடியுமா தாயே என்று நிற்கின்றார். பார்த்தீங்கன்னா கதவு தட்டப்படுகின்றது. ஒரு 2-3 ஒரு வந்து நிற்கிறாங்க. ஐயா வணக்கம், உங்கள் பேர் தானே? ஆமாம், என்னுடைய அண்ணா உங்களை அடிச்சுட்டு வர சொன்னார். என்ன விஷயம் இந்த மாதிரி அப்படின்னா, ஐயா என்னிடம் இப்போது கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை. என் திருமணத்தின் போது எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பட்டு வஸ்திரம், கையில் ஒரு 11 ரூபாய் இதுதாங்க இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அண்ணா கூப்பிட்டாரு வாங்க. இவர் ஓடுகின்றார், ஓடுகின்றார். ஓடி போய் அந்த திருமுருகன் பூண்டியிலே அவரை சந்திக்கின்றார். அவர் சொல்றார், என்ன விளையாடுறியா நீ, என்ன மாந்திரிகத்தில் பெரிய ஆளா என்றெல்லாம் அவர் மிரட்டுகின்றார். இவருக்கு ஒன்றுமே புரியவில்லை, நடுங்கி போகின்றார், கூனி குறுகி இருக்கின்றார். ஐயா நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு மாந்திரிகமோ தாந்திரிகமோ தெரியாது. வீடு பூரா ஒரே சர்ப்பமாக இருக்கின்றது, எங்கு பார்த்தாலும் சர்ப்பமாக இருக்கின்றது, சிம்மத்தின் குரல் கேட்கின்றது என்று கூறிய பொழுது அவர் கண்களிலிருந்து தர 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 என்று கண்ணீர் சொரிகின்றது. அப்பொழுது அருகே வருகின்றார், கட்டி அணைத்துக் கொள்கின்றார். நான் உன்னை மிரட்டவில்லை, உன் பக்தியை சோதித்தேன், கவலைப்படாதே வா என்று அழைத்து சென்று அருகில் உள்ள சிவாலயத்தில் அவரை உட்கார வைத்து அவருக்கு பிரத்யேகரா மூல மந்திரத்தையும் தியான மந்திரத்தையும் சொல்றார். கிருஷ்ணவாசனே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வ சத்ரு கர்ம வித்வம் சினி பரமந்திர சேதினி சர்வபூத தமனி சர்வபூத்தான் பந்த பந்த சர்வ விக்னான் சிந்தி சிந்தி சர்வ வியாதி நிகிர்ந்த நிகிர்ந்த சர்வ துஷ்டான் பக்ஷ பக்ஷ ஜுவாலாஜிக்வே கராலதம் ஸ்ரே கராலவதனே பிரத்யங்கரே ஷம் கிரீம் who but என்று ஆதிசக்தியாம் பராசக்தியாக என்னுடைய அந்த சிம்ம முகத்தாரனுடைய தியான சுலோகம் சொல்லி தருகின்றார். மகிழ்ந்து போகின்றார். அவர் பாதம் பட்ட இன்னைக்கும் அவர் வாழ்க்கையில அவர் குடும்பத்துல ஒரு விளக்கு எரியுதுன்னா இவர் இந்த சிவாச்சாரியார் ஏற்றி வைத்த தீபம். காலம் கடக்கின்ற சூழ்நிலை. ஆயிரம் தான் இறை வழிபாட்டில் இருந்தாலும் அன்னையின் வழிபாட்டில் இருந்தாலும் வறுமைக்கு வாக்கப்பட்டு தானே தீரும். கடுமையான பொருளாதார நெருக்கடி, பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை. அந்த நகரமும் மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம். இவர் இறைவனை தவிர யாரும் இல்லை என்று அவர் நம்பி அங்கிருக்கின்றார். ஒரு சூழ்நிலை ஒருவர் வருகின்றார். பையன் வீட்டுக்காரம்மா சொல்றாங்க, ஏங்க பையனுக்கு ஃபீஸ் கட்டலும், அந்த பையனை வந்து வெளியே நிற்க வச்சுட்டாங்க, நாளைக்கு கட்டலைன்னா கூட்டிகிட்டு போங்கங்கிறாங்க என்று அவர் கலங்கி நிற்கும் பொழுது வாசல் கதவை ஒருவர் தட்டுகின்றார். ஒரு பெண்மணியும் கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் கதவை தட்டுறாங்க. ஐயா ஒரு பிரத்யேகரா ஹோமம் பண்ணி தர வேண்டும் என்று கூறிய பொழுது சந்தோஷம். சரிங்க ஐயா பண்ணி தருங்க. அதுக்கு இடையில அவர் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால மனைவியையும் பிள்ளையும் அவர் திருநெல்வேலிக்கு அனுப்பி விடுறார். திருநெல்வேலி மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு, நீ பார்த்துக்கிட்டு இரு, இந்த ஹோமத்தை முடிச்சா ஏதாவது கிடைக்கும், நான் வாங்கிட்டு வரேன். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலைங்க. சரி என்று சொல்லிவிட்டு ஹோமம் செய்வதற்கான ஆயத்தங்கள் செய்கின்றார். ஆயத்தங்கள் செய்யும் பொழுது செல்போனுடைய மணி அடிக்கிறது, இவர் எடுக்கவில்லை. தொடர்ந்து மந்திரங்களை உருவி விட்டு கொண்டே இருக்கிறார். ஓம் ஷம்ப ஜுவாலா ஜிக்வே கராலதம் ஸ்ரீ கராலவதனே பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட். மந்திரங்களை ஆகுருதி பண்ண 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 மந்திரங்களை உருவி விட உருவி விட அக்னி வளர்ந்ததோ என்னமோ இவர் மனதுக்குள்ள வேதனையும் துன்பங்களும் நெருப்பாக தகித்து என்ன நடந்திருக்கும் என்று நினைப்பதை விட மனது முழுவதையும் அந்த இதில் திரும்ப தொடர்ந்து மணி அடிக்கின்றது.
அந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த ஹோமத்துக்கு செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கேட்கிறார், ஐயா தொடர்ந்து மணி அடிக்குது, அதை நீங்கள் ஏன் அட்டன் பண்ணுங்களேன்னு சொல்லிய பொழுது அப்படியே ஒரு கையால் ஒரு சமித்தை செய்துவிட்டு தொடர்ந்து ஹோமம் செய்து அந்த பிரத்யங்கராவுடைய மூல மந்திரத்தை முடித்து அந்த தியான மந்திரத்தை முடித்து அன்னைக்கு பூர்ணாகுதி செய்கின்றார். சுப்பிரமணியம் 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 என்று சொல்லி பூர்ணாகதியை முடித்து நிற்கின்றார். நிற்கின்ற பொழுது அவர் தட்டில் ஒரு தொகையை வைத்து அவர் கொடுக்கின்றார். அப்போ அவர் கேட்கிறார், ஐயா ஒன்னே ஒன்று கேட்கணும், அற்புதமாக ஹோமங்கள்லாம் பண்ணி கொடுத்தீங்க, மனதில் பாதி துன்பம் தீர்ந்ததாகவே உணர்கின்றோம், ஒரே ஒரு சின்ன சந்தேகம் என்று அவர் துணைவியார் கேட்கின்றார். தொடர்ந்து போன் மணி அடிச்சுக்கிட்டே இருக்க, ஏன் எடுக்கிற? அப்போ அவர் சொல்கின்றார், கண்கள் கலங்கி போயிருக்கின்றது. அவர் சொல்கின்றார், திருநெல்வேலியில என் தந்தை மருத்துவமனையில் இருக்கின்றார், அவர் நலமாக வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். விதியோ வினையோ அவர் பூமியை விட்டு நகர்ந்து விட்டால் அது தோஷமாகிவிடும், ஹோமம் செய்ய முடியாது, இந்த யாகத்தினை என்னால் முழுமையாக நடத்த முடியாது. அது நடத்த முடியாவிட்டால் உங்களால் எனக்கு காணிக்கை தர முடியுமா, தட்சணை தர முடியுமா? இந்த தட்சணை இருந்தால் மட்டுமே நான் இங்கிருந்து அங்கு சென்று அவருடைய இறுதிப் பணியை என்னால் செய்ய முடியும் என்று கூறிய பொழுது கலங்கி விட்டார்கள். இதுதாங்க என் அன்னையை பொறுத்தவரை அள்ளி கொடுப்பாலோ கிள்ளி கொடுப்பாலோ என்பதை விட ஆதாரம் தாங்க அவதாங்க. அவசர காலத்தில் மட்டுமல்ல, என் தாயுடைய நிலை அப்படி. தன் பக்தனுக்கு ஓடுகின்றார். ஓடி பார்த்தார், தந்தை மறைந்து விட்டார். அந்த இருக்கிற அந்த பணத்தை வைத்து அந்த ஈமக்காரி உறவெல்லாம் உதறி விடுகின்றது. தனி ஒரு மனிதனாக அந்த தந்தையை அவர் அடக்கம் செய்கின்றார். அடக்கம் செய்துவிட்டு அந்த எலும்பெல்லாம் கையில் எடுத்து பார்க்கிறார். அந்த தாமிரபரணி நதியில் கரைச்சிட்டு எடுத்துட்டு பார்க்கிறார். அப்பா, வாழ்கின்ற காலத்தில் புரிந்து கொள்ளவில்லையே, வாழ்கின்ற காலத்தை யார் யாரையோ உறவென்று நினைத்தீர், என்னை உதறினீர்களே, இன்று உங்கள் நிலை என்று கூறி அவருடைய ஆத்ம சாந்தியை செய்து விட்டு நகர்கின்றார். இன்று ஒரு அற்புதமான பிரத்யேகரா ஒரு ஆலயத்தை அமைத்து அந்த தாயின் திருவடியில் இருக்கின்றார். நினைத்து பார்க்கின்றோம். என் அன்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரத்யேகரா உபாசகன், 1000 உபாசகர் வரலாம், எத்தனையோ இறைவனுக்கு இறை சக்தி உபாசகனாக வரலாம். ஒரு பிரத்யேகரா உபாசகரன் 1000 கோடி லட்சம் உபாசகர்களுக்கு ஈடுதானே. அந்த வகையில் ஒரு பிரத்யேகர உபாசகரை ஒருவர் சொன்னார், விதியோ விடையோ என்னுடைய வாழ்க்கை இவ்வளவுதான் என்று கூறிய பொழுது நான் சொன்னேன், ஒரு பிரத்யேகரா உபாசகரை வீட்டுக்கு அழைத்து வாழை இலையில அன்னமிட்டு அவர் மனம் குவிர செய்து பாருங்களே, 1000 சாபங்களும் பாவங்களும் தீர்க்கின்ற சக்தி ஒரு பிரத்யேகரா உபாசகன் அன்னத்தை எடுத்து வாயில் வைத்து அந்த அடிவயிறு கும்மி குளிரும் பொழுது உங்க பிரச்சனை தீரும் என்று எத்தனையோ எத்தனையோ ஆயிரம் கதைகள். அன்று கலங்கி நின்றவர் இன்று ஒரு ஆலயம் அமைத்து அந்த பிரத்யேகர பாதாள பிரத்யேகரா என்று ஒரு ஆலயத்தை அமைத்து சேவை செய்வதை இன்னும் நான் காண்கின்றோம். நம்புங்கள். முதல்ல நற்றுணை ஆவது நமச்சிவாயம். எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள இறைவன்ட்ட போய் அதை கொடு இதை கொடுன்னு கேட்க வேண்டாம்.
ஆயிரம் துன்பங்கள் வரட்டும், அதை தாங்குகின்ற மன வலிமையை கொடு என்று கேட்பதே பிரத்யங்கரா உபாசகனுடைய அடிமை அடி, அதாவது அடி நாதம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு முறை நீங்கள் அவளை நெருங்கிவிட்டால், ஒரு அடி அம்மா என்று எடுத்து விட்டால் 1000 அடி நம்மை நோக்கி வருவார். தாயிலும் சிறந்தவள் என் தாய் பராசக்தி, சிவ சொரூபிணி என்றே சொல்வேன் என் தாய் பிரத்யேகல. வாராகி வார்தாலி வராமுகி என்றெல்லாம் வாராகியை சொல்வதைப் போல என் தாய் சிம்ம முகத்தால் பிரத்யேகரா தேவி. இவருடைய வழிபாடு ஒரே முறை திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பஞ்சமுகி வாராகி சிம்ம வாகினியை வழிபாடு செய்வது நம் வாழ்க்கையில மிகப்பெரிய. இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் எப்பவுமே அனுபவம் தாங்க. ஒரு பிரத்யேகரா உபாசனுடைய வாழ்வில் நடந்ததை கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் தாய் தோன்றா துணையாக இருப்பாள் சத்தியம்.